நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம் மகேந்திராவில் ஃபைவ் நைன் ஃபைவ் டி எயிட் டர்போ சர்பன்ச் மாடல் வண்டி ஒரு பணக்கு வந்திருக்காங்க இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபைவ் நைன் ஃபைவ் டிஐ டர்போ சர்பன்ச் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்துருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் இன்ஜின் ஆயில் மாற்றிட்டாங்க க்ரௌன் ஆயிலும் மாற்றிட்டாங்க பேட்ரி புதிய பேட்ரி போட்டிருக்காங்க வண்டியுடைய டாக்ஸ் பெர்டிங்கில் இருக்குங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பம்பர் அவைலபிளாக இருக்குது ட்ரெய்லர் பிட் அவைலபிளாக இருக்குங்க டாப்பு வந்து கிடையாது வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் வந்து வருங்க ஓனர் தொடர்பு இன் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திராலா ஃபைன் ஐன் ஃபைவ் டிஐ டர்போ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று வண்டியை பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே